அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 2/7/2024 குரோதி வருடம் ஆனி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 5:57, சூரிய லக்னம் மிதுனம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கட்டாயம் கால் பண்ணி சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேசம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சிக்கு உகந்த நாள். உங்கள் திறமைகளை எளிதாக வெளிப்படுத்துவீங்க. இன்றைய தினத்தில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணிகளை பொறுத்தவரை நீங்கள் மகிழ்ச்சியாக செய்வீங்க. உங்கள் சக பணியாளர்களின் நல்லுறவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீங்க. நல்லிணக்கம் காணப்படும். நிதி வளர்ச்சி நன்றாக இருக்கு. போதுமான செழிப்பு காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தைரியம் மற்றும் உணர்வு உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் பேச்சின் மூலம் சாதனை படைப்பீங்க. அதே சமயத்தில் விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியம். உங்கள் பணிகளை திறமையாக கையாளுவீங்க. புதிய வேலை கிடைப்பதற்கான சாதகமான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இன்று காதலுக்கு உகந்த நாளாக இருப்பதை காண்பிப்பீங்க. உங்கள் துணையை கவரும் வகையில் உங்கள் அன்பை நீங்கள் பேசி வெளிப்படுத்துவீங்க. நிதி வளர்ச்சி நன்றாக இருக்கு. உங்கள் சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று முடக்கமாக காணப்படும். உங்கள் செயல்களை புத்திசாலித்தனத்துடன் செய்ய வேண்டும். என்று நீங்கள் தவறு செய்ய வாய்ப்பு இருக்கு. எனவே நீங்கள் கவனமான முறையில் பணியாற்ற வேண்டியது நல்லது. இன்று உங்கள் துணையிடத்தில் உங்கள் காதலை நகைச்சுவை உணர்வோடு வெளிப்படுத்துவீங்க. இது உங்கள் துணையை நல்லுறவை வளர்க்க உதவும். பூர்வீக சொத்துகள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முறையில் பராமரிப்பது நல்லது. ஆனால் உங்கள் தாயாரின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி காண்பதில் சற்று சிரமம் காணப்படும். ஆழ்ந்த தூக்கத்திற்கு வாய்ப்பு இல்லை. குழம்பிய மனம் காணப்படும். மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். தியானம் மேற்கொள்ளுங்கள். இன்று பணியிட சூழல் சிறப்பாக இருக்காது. பணியில் தவறுகள் நேராது. அதனால் உயர் அதிகாரிகளுடன் கெட்ட பெயர் எடுக்க வாய்ப்பு இருக்கு. இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல.
உங்கள் காதல் விவகாரங்களை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. அதிகரிக்கும் செலவினங்கள் உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. பணத்தை புத்திசாலித்தனமாக செலவு செய்ய வேண்டும். மன அழுத்தத்தின் காரணமாக உங்களுக்கு தொடைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் மேற்கொள்வது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். இதன் காரணமாக பொறுமை இழந்து காணப்படுவீங்க. இன்று நீங்கள் உறுதியும் வலிமையும் வளர்த்து கொள்ள வேண்டும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். உங்கள் பணிகளை நிறைவேற்றுவதற்கு சில தாமதங்கள் அல்லது தடைகள் ஏற்படலாம். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்படலாம். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுவதால் கடின உழைப்பின் மூலம் மட்டுமே உங்களுக்கு பணம் சம்பாதிக்க முடியும். இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்கள் மற்றும் தொடைகளில் வலி ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னிராசி நண்பர்களே, கடுமையான பணிகள் கூட இன்று நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. உங்கள் தனித்தன்மை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கு. நீங்கள் அர்ப்பணிப்புடனும் முழு முயற்சியுடனும் பணியாற்றுவீங்க. கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து உங்கள் முயற்சிகளை வெற்றி பெறுவீங்க. இன்றைய நாளில் திருப்திகரமாக உணர்வீங்க. மகிழ்ச்சியான தருணங்களை உங்கள் துணையிடத்தில் இன்று பகிர்ந்து கொள்வீங்க. இன்று உங்கள் துணையிடத்தில் இனிமையான நேரத்தை கழிப்பீங்க. நிதி நிலைமை சீராக இருக்கு. குடும்பத்திற்காக பணத்தை நீங்கள் பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. திடமான வலிமையுடன் ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, சில தடைகளை சந்தித்த பின் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழிலை பொறுத்தவரை எச்சரிக்கையுடன் செயல்படுத்துவது ரொம்பவே நல்லது. இன்றைய தினத்தை சரியான முறையில் பயன்படுத்திய வழிகளும் உபாயங்களும் உங்களிடம் காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை செயல்படுத்த மிகவும் கடினமாக இருக்கு. பணி முடிக்க மிகுந்த கவனத்துடன் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது நல்லது. இன்று உங்கள் துணையிடத்தில் சூடான சர்ச்சைகள் ஏற்படலாம். இது உங்கள் துணையுடனான புரிந்துணர்வில் ஏற்பட்ட குறைபாடுகளை உங்களுக்கு தீர்க்கக்கூடியதாக இருக்குது. தேவையற்ற செலவுகளுக்கான பணத்தை நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். இன்று ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் தொடர்பு முயற்சிகள் காணப்படும். உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக இன்றைய நாளின் பலன்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு. உங்களுக்கு இட்ட பணிகளை நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. ஆசைகள் கூட எளிதில் நிறைவேறும். இன்று காதல் கனியும் நாளாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அதிக பணிகள் காரணமாக இன்று உங்களுக்கு பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சேமிப்பை நீங்கள் அதிகரிப்பீங்க. இன்று நாள் முழுவதுமே ஆரோக்கியத்துடன் பராமரிப்பீங்க. முழு திடத்துடன் காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, பணிகளை விரைந்து செய்ய இயலாத நிலை ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் செயல்களில் சிறந்த மந்த நிலை காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். எதிர்மறை விளைவுகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் உங்கள் எதிர்மறை எண்ணங்கள் பிரச்சனையை வெற்றி கொள்ள உதவும் ஆற்றலை மேலும் குறைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு தைரியம் குறைவு காரணமாக உங்கள் வளர்ச்சியில மந்தத்தன்மை காணப்படும். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. இன்று உங்கள் துணையிடத்தில் நீங்கள் கோபம் கடக்கூடியதாக இருக்கு. பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு பணம் குறைந்து காணக்கூடிய நாள். உங்கள் சேமிப்பு அதிகரிப்பதில் தடைகள் காணப்படும். பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் உயிர்பற்ற நாளாக, முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடும் நாளாக இருக்கு. இன்றைய நாள் மனம் உறுதி இழந்து காணக்கூடியதாக இருக்கு. உங்களின் சுய வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதியுடன் போராட வேணும். ஒரே ஒரு முயற்சிகளில் உங்கள் பணியில் வெற்றிக்காக முடியாது. பணி தாமதமாக நேரிடலாம். இன்று உங்கள் துணையுடனான முக்கியமான சந்திப்பை நீங்க வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. இன்று உங்களுக்கு உகந்த நாள் அல்ல. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவு பணவரவு காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றம் குறித்த கவலை காணப்படும். கவனமாக இருப்பது நல்லது. விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக மேலதிகாரியின் அதிருப்திக்கு ஆளாகலாம். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையிடத்துல தொடர்பாடலில் சில சிக்கல்கள் காணப்படும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வாய்க்க வாய்ப்பு இருக்கு. வருத்தம் மற்றும் காரமான உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேணும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செழிப்பான பலன்கள் கிடைப்பதற்கு உகந்த நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தடைகள் நிறைந்து காணப்படும். குழப்பமான மனநிலையில் இருப்பீங்க. இன்று மிகுந்த உற்சாகத்துடன் காணக்கூடியதாக இருக்கு. பணிகளை கையாளும் போது அவ்வளவு எளிதாக இருக்காது. இதனால் நல்ல பணிகளை நீங்க தரமாக செய்து முடிக்க இயலாது. உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படாது. இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படும். குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.